நுரையீரலுடைய மூலகம் காற்று மூலகம். வெளிப்புற உறுப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா மூக்கு, அது கார சுவை வந்து அதிகமாக நம்ம தேவைப்படும். அதுக்கடுத்தது நிறம் வந்து வெள்ளை, ஏற்கனவே பார்த்தோம். உணர்ச்சி வந்து துயரம், எந்த நேரம் பார்த்தாலும் ஒரு சோகமாவே இருக்கிறது. எது சார்ந்த திசுக்களாக இருக்கிறதுனா தோல், முடி என்பது. இந்த பஞ்சபூத புள்ளிகள், இந்த பஞ்சபூத புள்ளிகளை வந்து அறிமுகப்படுத்துறதுக்காக தான் நான் வந்து இந்த இதை சொன்னோம். இதை வந்து எல்லாருமே குறிச்சுங்க. என்ன, மரம் LU11, அதாவது உட்டு. அதுக்கு அடுத்தது நெருப்பு LU10. இந்த 60 புள்ளிகள் சொன்னோம் இல்லையா, இந்த 60 புள்ளிகளை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம், சரிங்களா? அதே போல மண், இதை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். மண் LU9, காற்று LU8, நீர் LU5. இப்ப நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்க்கான அறிகுறிகள், அது பாதிச்சதுன்னா என்னென்ன இதெல்லாம் தெரியும் அப்படின்னா, தோள்பட்டையில வலி இருக்கும், அப்புறம் வந்து மூச்சு வாங்குறது சிரமமா இருக்கும், சளி, இருமல், கை கால்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே சில்லுட்டு ஒரு மாதிரியா இருக்கிறது, தோல்ல பாத்தீங்கன்னா வறட்சியா இருக்கும், செதில் செதிலா இருக்கிற மாதிரி இருக்கும். என்ன உடம்பு எவ்வளவுதான் சாப்பிட்டாலும் எவ்வளவுதான் எனர்ஜியா இருந்தாலும் ஒரு சோர்வின்மை, நடுக்கம், எந்த நேரம் பார்த்தாலும் சில பேர் அப்படியே நடுங்கிட்டே இருப்பாங்க, என்னன்னே தெரியல அப்படின்ட்டு, அசதி. அப்புறம் பாத்தீங்கன்னா நல்லா ஜில்லுட்டு இருக்கும், உள்ளங்கை மட்டும் பாத்தீங்கன்னா அப்படியே சூடா இருக்கும், வியர்வையா இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்ததுனாக்கா நுரையீரல் சார்ந்த பிரச்சனையாக இருக்கிறது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னாக்க பெருங்குடல். இந்த பெருங்குடல் அப்படி என்றால் காற்று மூலகம், காற்று சம்பந்தப்பட்டது. அதேதான் சரிங்களா? இதே மாதிரி பெருங்குடல். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னாக்க பெருங்குடலும் நுரையீரலும் காற்று சம்பந்தப்பட்ட காற்று மூலகம். பெருங்குடலும் நுரையீரலும் காற்று மூலகம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னாக்க இரைப்பையும் மண்ணீரலும் மண் மூலகம், அதாவது நில மூலகம். அதாவது இரைப்பையும் மண்ணீரலும் மண் மூலகம் அல்லது நில மூலகம், சரிங்களா? அதுக்கு அடுத்தது இருதயம் மற்றும் சிறுகுடல், இது ஃபயர். அது மட்டும் இல்லாம இது இருதயம் மற்றும் சிறுகுடல், இது ரெண்டு வந்து என்ன பாத்தீங்கன்னாக்கா நெருப்பு மூலகம் சார்ந்தது. இன்னும் இரண்டு உறுப்புகள் இருக்கின்றன, அதையும் நான் பிறகு சொல்றேன். அதுக்கடுத்தது சிறுநீர்ப்பை, சிறுநீரகம், இது ரெண்டும் நீர் மூலகம் சார்ந்தது. அதுக்கடுத்தது இதய மேலுறை, இது நெருப்பு சார்ந்தது. அதுக்கடுத்தது மூவெப்ப மண்டலம், இது நெருப்பு சார்ந்தது. இப்படி 12 உறுப்புகள் நம்ம இருக்கின்றன. இந்த 12 உறுப்புகளை பற்றி பார்க்கலாம். அடுத்தது பித்தப்பை மற்றும் கல்லீரல். பித்தப்பை மற்றும் கல்லீரல் இவை வந்து மரம் ஆகாசத்தன்மை சார்ந்தது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய இந்த 12 உறுப்புகள், அதை இல்லாமல் ஆளுமை சக்தி என்று சொல்லக்கூடிய அந்த ஒன்று இருக்கிறது. அதுக்கடுத்தது அந்த சக்தி ஓட்டத்தில் இருக்கக்கூடிய 12 உறுப்புகள் இல்லாமல் ஆளுமை சக்தி என்பது ஒன்று இருக்கிறது, கவர்னர் உறுப்பு என்று சொல்லக்கூடியது. இந்த இரண்டு சக்திகளையும் சேர்ந்து மொத்தம் 14 சக்திகளை பற்றி, 14 உயிரோட்ட சக்திகளையும் 14 மெரிடியன்கள் பற்றியும் ஒவ்வொன்றாக ஒவ்வொரு வகுப்பாக பார்ப்போம். அடுத்த வகுப்புல நாம் வந்து இந்த பஞ்சபூத உறுப்புகளுக்கான நாடி பார்ப்பது மற்றும் அது முடிஞ்சதுனாக்கா நுரையீரல் அதை பற்றி பார்க்கலாம். அடுத்த வகுப்புல நுரையீரல் மெரிடியன் மற்றும் பஞ்சபூத உறுப்புகளுக்கான நாடி பார்த்தல், இந்த இரண்டையும் பார்க்கலாம். நன்றி. வேற ஏதும் சந்தேகங்கள் இருந்தால் கேட்கலாம்.